இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவில் நாம் காணக்கூடியது மேஷராசிக்கு. மேஷராசிக்கு இப்போ எப்படிப்பட்ட கிரக மாற்றங்கள் ஏற்பட்டு கிரக பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரக பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான அமைப்பாக தான் இருக்குது. ஏன்னா ஏழரை சனியில் இருக்கிறேன்ற ஒரு பதட்டம் உங்களுக்கு இருந்தாலும் அமைப்பானது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமாக தாங்க இருக்குது. மேஷராசிக்கு ஏழரை சனியாக சனி பகவான் இருந்தாலும் வக்ர கதியில் இருக்கிறதுனால அவர் உங்களுக்கு நல்ல பலன்களை தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு சிரமங்கள் எல்லாம் குறையக்கூடிய தருணங்களாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இப்போ விரயச்சனியில் சனி பகவான் ஏழரை சனியில் இருந்தாலும் பெரிய பாதகங்கள் கிடையாதுங்க. அடுத்த கட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம சனியாக வரார். அப்போ தான் சின்ன சின்ன உபாதைகள் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. அவருடைய தாக்கங்கள் உங்களுக்கு இருக்குது. இப்போ நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது. மேஷராசியை பொறுத்த வரையிலும் உங்களோட வளர்ச்சி வந்து சிறப்பாக தான் இருக்குது. ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் எதிரிகளை உருவாக்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ ஏதாவது சின்ன சின்ன எதிர்ப்புகள் இருக்குது, எதிரிகள் வராங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பாதகங்களை கூடிய விரைவில் இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் முடிந்த வரையிலும் எதிர்ப்புகள் இல்லாமல், எதிரிகள் இல்லாமல் எல்லோரோடும் கொஞ்சம் அனுசரித்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சில விஷயங்களை கண்டு காணாமல் போகிறது கூட நல்லதுன்னு நினைப்பேன் நான். ஏன்னா நீங்கள் வந்து எதையாவது கேட்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கோபம் வருதுன்னா உங்களுக்கு திருப்பி அவங்க எந்த விதத்துலையாவது கஷ்டத்தை கொடுக்கணுன்னு தான் பார்ப்பாங்க. சில நன்மைகளை மட்டும் பாருங்கள், சில விஷயங்களை விட்டு கொடுத்து போக முயற்சி பண்ணுங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட அனுசரித்து போயிட்டீங்கன்னா நல்லதுங்க. எல்லா இடத்துலையும் நான் தான், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பழகாமல் இருந்தாலே பல பிரச்சனைகளை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். எனக்கு தான் எல்லாம் தெரியும், நீ பண்ணுறதெல்லாம் தப்புன்னு குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட பேசினா கூட அது பெரிய பிரச்சனை ஏற்படுத்துங்க. அது வெளியே போய் நீங்கள் பேசுனீங்கன்னா இன்னும் பெரிய பாதகங்களாக இருக்கும். முடிந்த வரையிலும் உங்களை கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து சில விஷயங்களை பொறுத்து போகக்கூடிய தன்மை இருந்தால் உங்களுக்கு சாதகமான பலனாகத்தாங்க இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கொஞ்சம் செலவு மட்டும் பார்த்துக்கணுங்க. எதிர்பாராத சில செலவுகள் வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது இப்போ கிடையாது. வக்கர பயிற்சியில் இருந்து அவர் மாறி நேர் வழி மறுபடியும் போக ஆரம்பித்தார்னா உங்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும், விரயங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். என்னதான் நீங்கள் வந்து பண வரவு இருந்துக்கிட்டே இருந்தாலும் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த இடத்தில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனால் முடிந்த வரையிலும் இருக்கக்கூடிய பழைய கடன்களெல்லாம் நீங்கள் வந்து அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் பண்ணுங்கள். புதிய கடனை வாங்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. புதிய முதலீடுகளில் சில சமயங்களில் உங்களுக்கு வந்து வெற்றி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முதலீடு பண்ணும் பொழுதும் யோசித்து பண்ணுங்க. வியாபாரம் பண்ணக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே சொல்கிறேங்க நான், மேஷராசியை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் சிந்தித்து பண்ணுங்க. ஏன்னா தொழில் தாங்க ரொம்ப முக்கியம். அந்த தொழில் போகக்கூடிய அமைப்பை யார் சரி பண்ணா இது பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனியில் இருக்கும்பொழுது சனி பகவான் கரெக்டாக தொழிலை தான் கை வைப்பார். நீங்கள் கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் இருந்தாலும் தொழில் முழுமையாக போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடுவார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் அதான் சொல்லுவாங்க, முழுமையாக வேலை போயிடுச்சுங்க, லாஸ் ஆயிடுச்சுங்க, தொழில் இல்லாமல் போயிட்டேங்கன்னு. ஆனால் அது வந்து ஏழரை சனியால் தான் நடந்துச்சானா கிடையாது. அந்த இடத்துல உங்களுடைய பொறுப்பின்மை, சில விஷயங்களை தேவையில்லாத செய்யறது, செலவுகளை வந்து கண்மூடித்தனமாக செய்யறது, அதை மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது சனி பகவானும் அவருடைய தாக்கத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு அந்த தொழில் வந்து சிலருக்கு வந்து இல்லாமே போயிடுது. அதனால் முடிந்த வரையிலும் தொழிலில் கண்ணும் கருத்துமா இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க.
ஏழரை சனியாக இருக்கும் பொழுது கூட சனி பகவான் எதுவுமே பண்ண மாட்டார். தொழில் உங்களுக்கு சொந்தமானதாக உங்களுக்கு உரியதாக மாற்றி மேலும் மேலும் முன்னேற்றத்தை கொடுத்துருவார். பொறுப்பாக இருக்கணும், அவ்வளோதான் நீங்கள். அடுத்ததாக குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. அபார வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் கொடுப்பது சாதகமான ஒரு சூழ்நிலை தாங்க. குழப்பம் எல்லாம் நீங்கிடுங்க, தைரியம் ஏற்படும். இது நாள் வரைக்கும் ஒரு குழப்பம், மனக்குழப்பம், தெளிவு இல்லாமல் தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்த நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தைரியமாக இருப்பீங்க. குழப்பம்லாம் தெளிவடைஞ்சிரும். நிறைய விஷயங்களுக்கு நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய திறனை குரு பகவான் கொடுக்குறார். இது பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு செய்யறது நல்லது. ஆனால் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகளை வைத்து நீங்கள் ஏதாவது ஆலோசனை கேட்டு செய்தீங்கன்னா அந்த முயற்சியெல்லாம் வீண் முயற்சி தாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பெற்றோர்கள் முயற்சியில் நீங்கள் ஏதாவது வந்து செஞ்சீங்கன்னா, அவங்க ஏதாவது சொல்லி அந்த அட்வைஸை கேட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மற்றவர்கள் யார் சொல்லி கேட்டு ஏதாவது புது முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிகள் எல்லாம் தடையாக போகும். இன்னொன்று வீண் விரயமாக போகும். அதனால் பார்த்து யோசித்து செய்யுங்க. சில முடிவுகளை நீங்களே கூட எடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஆழ்ந்து சிந்தித்து எடுக்கணும். தடால் புடான்னு எந்த முடிவும் எடுக்காதீங்க. அது உங்களுக்கு மன சங்கடத்தையும் பொருள் விரயத்தையும் கொடுத்துரும். வாழ்வாதாரத்தில் கை வைக்கிற மாதிரி இருக்கும். தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. குரு பகவான் உங்களுக்கு தொழிலை வளர்ச்சி அடைய செய்கிறாரு. சம்பள உயர்வு, பதவி உயர்வு அதெல்லாம் கிடைக்க வைக்கிறார். ஏன்னா குருவும் உங்களுக்கு சாதகமான அமைப்பை தான் கொடுக்குறார். நல்ல ஒரு மாற்றம் தான் மேஷராசிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றாற் போல இந்த பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்குறார். சனி பகவான் சரியில்லைனாலும் உங்களுக்கு குருவால் நல்ல பலன்கள் கிடைக்குது. அப்போ எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும் பார்த்தீங்கன்னா, எதெல்லாம் கிடைக்காது பயந்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைச்சிரும். தொழில் நல்லா இருக்கும், தேகம் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கிற மாதிரியான அமைப்பை குரு பகவான் கொடுக்குறார். ஆனால் நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். உங்களை நீங்களே சரி பண்ணிக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். புரிதல் இருக்கணும். நம்ம என்ன செய்கிறோம், எவ்வளோ செய்கிறோம், நம்மக்கிட்ட எவ்வளோ பொருளாதாரம் இருக்குங்கிற புரிதலோடு எந்த வேலை செய்தாலும் குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். நல்ல மாற்றம். இது உங்களுக்கு பொற்காலமாக மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பை குரு கொடுப்பது செம சிறப்பு தாங்க. சூரியன் மேஷராசியை பொறுத்த வரையிலும் வலிமைகளை கொடுக்குறாருங்க. நிறைய வலிமையான ஆற்றலை கொடுக்குறார், தைரியத்தை கொடுக்குறார். புதிய தொடக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்பை கொடுக்குறார். நிறைய முன்னேற்றத்தை கொடுக்குறார். சூரியன் உங்களுக்கு சிறப்பான பலனாக தாங்க கொடுக்குறார். பணி செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கான உரிய மரியாதை, நம்பிக்கை கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். உங்களோட வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. சூரியனால் வளர்ச்சி ஏற்படுதுங்க. அதே போல் உடல்நிலையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்படும். மருத்துவ செலவே எக்கச்சக்கமாக ஆகிட்டு இருக்குதுங்க. எப்படிங்க எனக்கு உடம்பு சரியாகும்னு ஆகும். நிரந்தரமான ஒரு அமைப்புக்கு வரணும்னா படிப்படியாக குறையும். ஒரே நாளில் சரியாகாது, 2 நாளில் சரியாகாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மருத்துவ செலவு குறையும். சில விஷயங்கள் உங்களுக்கு உடம்புல வந்து ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மனசில் ஒரு தெம்பு கிடைக்குங்க.
மன தைரியம் ஏற்படும். இது நாள் வரையில் இருந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் கூட எளிமையாக தீரக்கூடிய அமைப்பை சூரியன் கொடுப்பது உங்களுக்கு வாழ்க்கையின் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. புதிய வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்பயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தா கூட அது இப்போ உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குதுங்க. எல்லா விதத்திலும் மேஷத்தை பொறுத்த வரையிலும் சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு தொடக்கமாகத்தாங்க இருக்கிறார். உங்கள் வாழ்வாதாரத்துக்கு உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியும் கொடுக்குறார். இதனால் மேஷராசிக்காரர்கள் அவங்களுடைய இலக்கை அடைவதற்கு எளிமையான வழிவகையை சூரியன் செய்வது ஒரு உறுதியான மாற்றம் தாங்க. நிதர்சனமான சில விஷயங்களை புரிய ஆரம்பிக்கும். எது சரி எது தப்புங்கிறதெல்லாம் இப்போ புரியும் பொழுது நிறைய நன்மைகள் உங்களை தேடி வருங்க. தவறான சில விஷயங்கள் உங்களை விட்டு போகக்கூடிய அமைப்பை சூரியன் கொடுப்பது ஒரு மாறுதலுக்கான ஒரு காலகட்டம் தாங்க இது. சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இன்னும் மேலும் அவரால் நிறைய நன்மைகள் ஏற்படணும்னு நினச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில வந்து வெல்லம் கலந்த நீர், பானகம்னு சொல்லுவாங்க, அது வந்து நீங்கள் முருகர் கோவிலுக்கு கொடுத்துட்டு வாங்க. முருகனுக்கு வழிபாடு செய்துட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்க, அவ்வளவு மாற்றம் எளிமையாக தெரியும். எந்தெல்லாம் தடைப்பட்டிருக்கோ அதெல்லாம் திருப்பி உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படும். உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த கடும் மோசமான கடுமையான வலிகள் கூட இப்போ சரியாயிடும். ஏன்னா அவங்க அத்தனை பாதிப்புகளை உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அதையெல்லாம் தீர்க்கமாக சரியாகும். இல்லைன்னா அவங்க உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்திலும் ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்தில் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும், மகிழ்ச்சி ஏற்படும். இதெல்லாம் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் இன்னும் உங்களுக்கு பலம் சேர்க்கும் பொழுது மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மாறிடுங்க. அடுத்ததாக பார்க்கும் பொழுது புதன் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா தொழிலை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறார். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தடைகள் எல்லாம் நீங்கிடும். வணிகம் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, பணியாளர்கள் உங்களுக்கு பலமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறார். பணியாளர்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், வாய்ப்புகள் அதிகரிக்கும். எல்லா விதத்திலும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. வாழ்வாதாரத்தை சிறப்பாக மாற்றி அமைத்து கொடுக்க புதன் பகவான் தயாராக இருக்காருங்க. பண விஷயங்களில் இதனால் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் சரியாகுதுங்க. எல்லாம் புதிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய அமைப்பு இருக்குது. வணிகத்தில் இதுவரைக்கும் வெற்றியே பெற முடியாதுன்றவங்க கூட இப்போ அதிலிருந்து லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பை புதன் பகவான் கொடுக்குறாரு. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது சில பேச்சுவார்த்தைகளாலேயே உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். தொழிலாக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரி, இல்லை சொத்து வாங்க போகிறன்ற சூழ்நிலை ஏற்பட்டால் கூட அந்த இடத்துல பேசிய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படக்கூடியதாக மாற்றிக்குவீங்க.
அதனால் இப்போ புதனும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பில் தாங்க இருக்கார். காலம் உங்களுக்கு கனிவானதாக தாங்க இருக்குது. நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ இந்த காலத்தை உங்களுக்குரியதாக மாற்றிக்கலாம். ஏழரை சனியில் இருக்கேன், ஏழரை சனியில் இருக்கேன்னு பதட்டத்தையோடும் பயத்தோடும் இருக்கிறத நிறுத்திட்டு நாம் எப்படி சரியாக தெளிவாக சில விஷயங்களை எடுத்துக்கலாங்கிற புரிதல் இருந்தால் உங்களுக்கு தெளிவான மாற்றங்களை உங்களுக்கு அனைத்து கிரகங்களுமே கொடுக்குது. நல்ல அமைப்பில் தாங்க இருக்கிறீங்க, இதில் தப்பே கிடையாது. இதை நீங்கள் தான் உங்கள் அழகான முறையில் எடுத்துகிட்டு போகணும், கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும். சரியான முறையில் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலமும் பொற்காலமாக தாங்க இருக்குது. ராகு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. அதிகப்படியான பயணங்களை ஏற்படுத்துகிறார். இதனால் பொருளாதார வருவாயெல்லாம் இருக்குதுங்க. ஏதாவது போயிட்டு நீங்கள் பொருளாதார ரீதியாக வந்து பண விஷயமாவோ தொழில் விஷயமாவோ வெளியூரோ வெளிநாடுகளுக்கோ நீங்கள் செல்றீங்கன்னா அது முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். நல்ல ஒரு மாற்றம் தாங்க. தெளிவு இருக்குது, தைரியம் இருக்குது. ஒன்றே ஒன்று தாங்க, பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். பணம் யாருக்காவது கொடுக்குறீங்கன்னா அது திருப்பி வருன்ற நம்பிக்கையில் கொடுக்காதீங்க. அதுதான் இப்போ. இல்லைன்னா கொடுக்கவே கொடுக்காதீங்க. வேறு வழி இல்லைங்க, நான் கொடுத்து தான் ஆகணும்னா அந்த பணம் திருப்பி வருன்ற நம்பிக்கையில் கொடுக்காதீங்க, கொடுத்துருங்க. அது வந்துச்சுன்னா உங்களுக்கு சந்தோஷம், வரலைனாலும் ஏற்றுக்கணும். அந்த பக்குவத்தோடு கொடுப்பது நல்லது. ஏன்னா ராகு பகவான் அப்படி தான் இருக்கார். பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் பணத்தை வந்து அலட்சியப்படுத்தாதீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ பணத்தை கொஞ்சம் நீங்கள் அலட்சியப்படுத்தினாலும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு எல்லாம் கூட கரையக்கூடிய வாய்ப்புகளை ராகு பகவான் கொடுக்குறார். நீங்கள் நினைக்கலாம் ஏழரை சனி இருக்குதும் போது தான் நமக்கு பணம் விரயம் ஆகுன்ட்டு. மற்ற கிரகங்களும் சரியான அமைப்பில் இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கூட உங்ககிட்ட இருந்து அந்த அளவுக்கு பணத்தை விரயம் பண்ணலை, ஆனால் ராகு பகவான் பண்ணுறார். அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. சில விஷயங்களை யோசிக்கணும். உறவுகளாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உங்களுடன் வந்து உறவாடி பணம் கேட்குறாங்கன்னா அதுக்கு என்னன்ற தீர்க்கமான முடிவை எடுத்து ஆலோசனை பண்ணி குடும்பத்தாரிடமும் ஆலோசனை பண்ணி அதை கொடுக்கணும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஏதாவது முடிவு எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை ஏற்பட்டுடும். கேதுவால சின்ன சின்ன பகைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட இது ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. மேஷராசியில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் கூட பக்கத்தில் இருக்கிறவங்களோ இல்லை ஆசிரியர்கள் மூலமாகவோ ஏதோ சின்ன மனக்கசப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குது. அதனால் பார்த்துக்கோங்க. நிதர்சனமான நிலை என்னன்னு தெரிஞ்சு அதில் நீங்கள் பயணம் பண்ண முடிவு பண்ணுங்கள். கவனக்குறைவு இல்லாமல் பார்த்துக்கணும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியில் கவனக்குறைவு இல்லாமல் பார்த்துக்கணும். சில விஷயங்களை படிக்கும் பொழுது நல்லா சிந்தித்து படிக்கணும்.
ஆன்மீகத்தின் மீது அதிக எண்ணங்கள்லாம் சிலருக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தனி மனித வளர்ச்சின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக வளர்ச்சியோடு சேர்ந்து வரும்பொழுது ஒரு ஒழுக்கமும் நம்பிக்கையும் ஏற்படும். அதனால் இப்போ உங்களுக்கு மன அழுத்தம்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு கேதுவால் இருக்குது. தொழிலுக்கு வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் வந்து இப்போ கேது பகவான் கொடுக்குறார். எல்லாம் சரியாக தான் இருக்குது. இருந்தாலும் பகைகள் வளராமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் இருக்கிறது விரையச்சனியாக இருந்தாலும் ஜென்ம சனி இருக்குது, பாதச்சனி இருக்குது. அப்போ இன்னும் 5-6 ஆண்டு காலங்கள் நீங்கள் சனி பகவான் உங்கள் ராசியில் பயணம் பண்ணும் பொழுது சில விஷயங்கள் தவறாக போயிடும். இப்போ ஏற்படக்கூடிய சில சங்கடங்கள், சில பிரச்சனைகள் தான் காலத்துக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால் இப்போ முடிந்த வரையிலும் எதிர்ப்புகளோ எதிரிகளையோ உருவாக்கிக்காதீங்க. விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்திக்கோங்க. நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கும் பொழுது அதை எடுத்து பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்குதுங்க. கேது சரியில்லாமல் இருக்கிறாருன்னா உடனே என்ன பண்ணுங்க, விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல நன்மையை ஏற்படுத்தும், நிறைய மாற்றத்தை கொடுக்கும். விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுக்கு அதே போல் ஹனுமன் வழிபாடு ஏழரை சனி முடியும் வரையிலும் ஹனுமன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்வாதாரம் மாறி நிரந்தரமான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணங்களாக மாறுங்க.